காமராஜர் மகாத்மா காந்தியின் பல்வேறு போராட்டங்களை முன்னின்று நடத்தினார். அப்போராட்டங்களில் ஆங்கிலேயர்களையே அதிர வைத்தது வெள்ளையனே வெளியேறு போராட்டம்தான். செய் அல்லது செத்து மடி என்கிற கனல் கக்கும் கோஷத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மும்பை மாநாட்டில் கூடியிருந்தவர்கள் மத்தியில் உணர்ச்சி பிழம்பாய் உரை நிகழ்த்தினார். மாநாடு முடிந்து தலைவர்கள் ஊர் திரும்பும் முன் பல தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். தமிழ்நாட்டிலிருந்து சத்தியமூர்த்தி முதலானோர் கைதாயினர். காங்கிரஸ் தலைவர்கள் யார் யாரை எங்கே கைது செய்ய வேண்டும் என்று வெள்ளையர்கள் பட்டியல் தயாரித்து வைத்திருந்தனர். காமராஜர் மும்பை மாநாட்டில் பெரும் பங்கு வகித்தார். காந்திஜியும் நேருவும் கைது ஆனார்கள் என்பதை அறிந்தார். தன்னையும் கைது செய்வார்கள் என அறிந்தார். அப்படி கைது செய்துவிட்டால் மாநாட்டின் தீர்மானம் மற்றவர்களிடம் சென்று அடையாது என்று அறிந்தார். உடனே மாநாட்டின் தீர்மான கட்டுகளோடு ரயிலில் ஏறிவிட்டார். என் சஞ்சீவி ரெட்டி காமராஜருடன் வந்தார். காமராஜர் அவருடன் இரண்டு நாட்கள் தங்கி சரியான திட்டத்துடன் செல்ல வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் பாதி வழியில் சஞ்சீவி ரெட்டி கைதாகிவிட்டால் என்ன செய்வதென்று எண்ணி தமிழ்நாட்டுக்கு வர முடிவு செய்தார். வரும் வழியில் அரக்கோணம் சந்திப்பில் ரயில் நின்றது. அங்கு ஏராளமான போலீசார் காத்து கிடந்தனர். ஆங்கிலேயரின் கழுகு கண்ணிலிருந்து தப்புவதற்கான ஒரு திட்டம் போட்டார். தலையில் ஒரு பெரிய முண்டாசை கட்டினார். தோளில் நீண்ட துண்டு ஒன்றை போட்டுக்கொண்டார். கையில் மாநாட்டு தீர்மானங்கள் அடங்கிய சிறிய மூட்டையை எடுத்துக்கொண்டார். அசல் கிராமத்து விவசாயி வேடம் பூண்டார். ரயிலை விட்டு இறங்கி விறுவிறு என்று நடந்து பஸ் நிலையத்தை அடைந்தார். யாரும் அவரை அடையாளம் காண முடியவில்லை. அங்கிருந்து பஸ் ஏறி ராணிப்பேட்டையில் உள்ள காங்கிரஸ் தியாகி கல்யாணராமன் வீட்டை அடைந்தார். நாம் இன்று சுதந்திரமாக வாழ்வதற்கான காரணம் காமராஜர் போன்ற தலைவர்களின் உழைப்பு, தியாகம், தொண்டே.